வணக்கம் நண்பர்களே. இப்போது நாலு வருஷத்துக்கு கழித்து இப்போது நேற்று ஆர்கனைஸ் செக்ரட்டரி சந்தோஷம் வந்தப்போ அண்ணாமலை போயிருக்கார் கமலாலயத்துக்கு. அங்கே போட்டு வெளுத்து விட்டார். நீ பூத் கமிட்டிலாம் இது பண்ணணும். ஏன்னா இந்த நரேந்திரன் ஏடிஎம்கே இருந்தனால அந்த ஓரியன்டாக தான் இருக்கா. அப்படி அதிமுக சொம்பு மாதிரி பழனிசாமிக்கு அடி வருடி மாதிரி. அதனால் அதை எல்லா நியூஸும் போயிருக்கும்ல டெல்லிக்கு. போட்டு வறுத்து எடுத்துட்டார். அவன் வாங்கின அண்ணாமலை வாங்கின பர்சன்டேஜுக்கு மேலே வாங்கணும், ஓட்டெல்லாம் சீட்டு நாற்பது ஐம்பது சீட்டில் வாங்கினா அது ஃபுல்லாக என்னென்னமோ என்னென்னமோ அட்வைஸ் நிறையா கொடுத்து களத்தில் போக சொல்லியிருக்காரு. பிஜே பாஜகவுக்கு வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது அண்ணாமலையை உட்கார சொல்லியிருப்பாங்க வந்து. ஏன்னா அவர் தான் மாமூலி இவருக்கு வந்து அவர் போலீஸாக இருக்கும்போதே தெரியும் சந்தோஷ்க்கு, பெங்களூர் சார்ந்தவர். அப்போது அவர் இங்கே வந்து நேற்று எல்லோரும் லெஃப்ட் ரைட் வாங்கி இண்டோரில் வச்சு இது பண்ணிட்டாருன்னு தெரியுது. இல்லை அண்ணாமலை இருந்திருக்கு. என்ன அந்த வைப்ரண்ட் இல்லை இல்லை இப்போது அண்ணாமலை இருந்தபோது வைப்ரண்ட் இல்லை, திமுக ஆட்டம் கண்டுது. ஊழல் பண்ணுறதுக்கு முன்னாடி வெளியே விட்டுருவார். ஏன்னா உள்ள ஐஏஎஸ் ஐபிஎஸ் அது கூடி கும்பலாக ஒரு ஆயிரக்கணக்கில் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் மாற்றிட்டா அப்படி ஸ்டாலின். அந்த அளவுக்கு டெப்த் இருக்கும். இதெல்லாம் இதுக்கப்புறம் யார் எடப்பாடிக்கு அது மாதிரி கிடச்சி செஞ்சாருன்றது தெரியாது. இதுக்கப்புறம் இங்கே இப்போ இருக்கிறவங்களுக்கு எங்கே கிடைக்க போகுது? அதான் அந்த மாதிரி வைப்ரண்டாக இது பண்ணிட்டார். என்னமோ தெரியல, மாற்றி இது பண்ணிட்டாங்க. இப்போ அகில இந்தியத்தை கொடுத்தாக்க ஒருவேளை இங்கே கண்டிப்பாக எலெக்ஷன் டைமில் வேண்டியிருக்கும். அது போக நார்த்துக்கும் அவர் ஆல் இண்டியா லெவலில் யூஸ் பண்ணாலும் பண்ணலாம் ஒன்று. அப்புறம் இருமொழி கொள்கை அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டாலின் அந்த கல்வியை ஏற்றுண்டா பாஜக அடிமை ஆயிரும்னு சொல்லிட்டு அதில் ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு வந்தாங்க இல்லையா? அதான் என்ன சொல்ல, இருமொழி கொள்கைன்ற திராவிட மாடலு, வேறு ஒன்றும் கிடையாது. ஏழைகள்லாம் கல்வி படித்தா ஆகாதா? அதே மாதிரி ஏழைகள் நீட்டு படித்தா ஆகாதா? இல்லை வந்து பாஸ் பண்ணி வந்துடக்கூடாதா? வர்றாங்க இவங்க அப்படி காரணம் சம்பாதிக்க முடியலன்னு. அப்போது இருமொழி கொள்கையை போட்டு விளாசி தள்ளிட்டார். அவங்க மொழி படித்ததுனால என்ன, எந்த மொழியாக தான் சொல்கிறேன், காங்கிரஸ் மாதிரி ஹிந்தின்னு சொல்லலை அப்படிங்கிறதையும் இங்கே குறிப்பிட வேண்டியிருக்கு. இது சும்மா பழைய தியாகிகள் பற்றிலாம் சுதந்திர போராட்டத்தை பற்றிலாம் இருக்காது. இந்த இருமொழி கொள்கையை வச்சுட்டு தமிழ் தமிழ் சொல்லி தமிழ் நான் பையன் பேர் எழுதுறதெல்லாம் ஃபெயில் ஆகிறான். ஒரு எட்டாம் கிளாஸ் பையனுக்கு நாலாம் கிளாஸ் பாடத்தை படிக்க தெரியல. இந்த மாதிரி கேடு கட்டத்தனமாக இருக்குது. இதில் தமிழ் தமிழ்ன்றான். தமிழ் தமிழ்னு சொல்கிற ஆளுங்களாம் தமிழன்னு பார்த்தா இல்லை, அது எங்கே தெலுங்குலேருந்து வந்த நபர்கள் அதை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கான் தமிழை. இந்த மாதிரி நபர்கள் என்ன செய்யறது? காரணம் சினிமா மோகத்தில் நாசமாக போச்சு ஐம்பது அறுபது வருஷமா.